நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmatullahi வ barakathuhu. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் பராத் இரவு அப்படின்னா என்ன, இந்த இரவுக்குன்னு தனி சிறப்புகள் இருக்கா, மேலும் நம்மளுடைய மார்க்கத்தில் இந்த இரவை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஷஅபானுடைய பதினைந்தாவது நாளை தான் பராத் இரவு அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுது. இந்த இரவுக்குன்னு நிறைய சிறப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுது. முதல்ல நம்ம இந்த பராத் இரவு அப்படிங்கிறது எப்படி உருவாச்சுன்றதை பார்க்கலாம். இந்த பராத் இரவு அப்படிங்கிற ஒரு நாளை நம்மளுடைய மார்க்கத்தில் திணித்த நபர்கள் பார்த்தீங்கன்னா பராமிக்காக்கள், அதாவது நெருப்பை மூட்டக்கூடியவங்க ஆவாங்க. இந்த மக்கள் நெருப்பை வணங்கி வழிபடக்கூடியவங்களாகவும் அவங்களுடைய கொள்கையை நம்மளுடைய மார்க்கத்தில் திணிச்சதாகவும், அதாவது ஒரு ஃபித்ரத்தாகவும் இந்த பராத் இரவானது கூறப்படுது. இப்படி ஆரம்பிச்ச இந்த பராத் இரவுடைய கதை தான் கொஞ்சம் கொஞ்சமா இனிப்பு வழங்குறது, தீபங்கள் ஏற்றி வைப்பது, பள்ளிவாசல்கள்ல விளக்குகள் ஏற்றி வைப்பது, பள்ளிவாசல்ல அன்றைய தினத்தில் மட்டும் அதிகமாக தொழுவது போன்ற அதிகப்படியான இல்லாத ஒரு விஷயங்களை உருவாக்கும் நாளாக மாறிச்சு. இது மட்டும் இல்லாம இன்னும் அன்றைய தினத்துல கபர்களை போய் ஜியாரத் செய்யறது, மேலும் வீடுகள்ல யாசின் ஓதுறது, இனிப்பு பண்டங்கள் செஞ்சு பிறருக்கு வழங்குவது போன்ற நிறைய இஸ்லாத்துல இல்லாத விஷயங்கள் உருவாச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலையும் சரி, அவங்களுக்கு பின்னாடி வந்த ஸ்வஹாபாக்கள் காலத்திலையும் சரி, இந்த மாதிரி ஒரு இரவு இருந்ததாகவும் இந்த இரவுக்கென்று தனி சிறப்புகளும் அமல்களும் இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவும் சரி ஹதீஸ்கள்லையும் சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஒரு இடத்துலையும் பராத் இரவு பற்றி குறிப்பிடல. நிறைய மக்கள் குர்ஆன் ஆயத்துகளையும் ஹதீஸ்களையும் ஷஅபானுடைய பதினைந்தாம் இரவு இருந்ததாகவும் அதற்குன்னு சில கண்ணியங்கள் இருக்கும் அப்படின்றதுக்கு ஆதாரமாக காட்டுறாங்க. முதல்ல ஹதீஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல நிறைய வகையான கிதாபுகள் இருக்கு. உதாரணமாக முஸ்லீம், இப்னு மாஜா, பைஹக்கி இந்த மாதிரி. ஆனா இதுல இருக்கக்கூடிய எல்லா ஹதீஸ்களுமே உண்மைதான், எல்லாமே சஹீஹானது, அதாவது பலமானதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் சரி பலமான ஹதீஸ்களும் இருக்கு, பலவீனமானதும் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பராத் இரவு பற்றி வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களுமே பலகீனமானவை தான். அதுல இருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் அந்த காலத்துல ஒண்ணு வாழ்ந்திருக்க மாட்டாங்க, அல்லது அவங்களா ஹதீஸை எழுதக்கூடிய கட்டுக்கதை எழுத்தாளர்களாக தான் இருந்திருக்கணும். ஸோ பராத் இரவு பற்றிய ஹதீஸ்கள் எல்லாமே பொய்யானது, எதையுமே நம்ம பின்பற்றக்கூடாது. அடுத்ததாக குர்ஆன் வசனங்கள். அல் குர்ஆன்ல நாற்பத்தி நாலாவது அதிகாரத்துல இரண்டு மற்றும் நான்காவது வசனம், இந்த இரவுல தான் நம்ம வந்து அல் குர்ஆனை இறக்கினோம் அப்படின்னு சொல்ல வரக்கூடிய அந்த ஒரு குர்ஆன் ஆயத்து. இந்த குர்ஆன் வசனத்துல பாக்கியம் பெற்ற இரவுன்னு அல்லாஹ் கூறியிருக்கிறது முழுமையாக உண்மைதான். ஆனா அது பாக்கியமிக்க பராத் இரவுன்னு அல்லாஹ் குறிப்பிடல. பாக்கியமிக்க இரவுன்னு அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கனால அந்த பாக்கியமிக்க இரவு பராத் இரவு தான் அப்படின்னு நம்ம மக்கள் நினைச்சுக்கிறாங்க.
மேலும் அல்லாஹு தாலா இதை உண்மையாக்குற விதமா இன்னொரு இடத்துல இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்துல நிச்சயமாக நாம் அந்த குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கதர் என்ற இரவில் இறக்கினோம்னு வலியுறுத்தி கூறியிருக்கிறான். குர்ஆன் மற்றும் ஹதீஸ் மூலியமாக பார்த்தாலே பராத் இரவு அப்படிங்கிறது முழுமையான ஒரு கட்டுக்கதை அப்படின்னும் இது இஸ்லாத்துல இல்லாத ஒன்று அப்படின்னும் நமக்கு தெரியுது. ஒரு முஸ்லீம் ரெண்டு விஷயங்களை அடிப்படையாக நம்பணும். ஒன்னு, அல்லாஹ் தான் ஒரே இறைவன் அப்படின்னும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அல்லாஹுடைய தூதர் அப்படிங்கிறதையும். அல்லாஹ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவனுடைய அத்தாட்சியாக குர்ஆன் நம்ம கையில இருக்கு, அந்த ஆதாரம் போதுமானது. மேலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கன்னு பார்க்கும்போது அவங்க கூறின சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கு, அதன்படி நம்ம பின்பற்றி நடக்கணும். ஆனால் பேசிக்கா எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம என்னுடைய முன்னோர்கள் பின்பற்றினாங்க, அதனால நான் இதை பின்பற்றுறேன் அப்படின்னும், தொழுகை தானே அமல்கள் தானே செய்றேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்குறவங்க ஒவ்வொருத்தரும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்களா, அவங்க எடுத்து வச்சிருக்காங்களா, நபி அவங்க அவங்க வாழ்க்கையில செஞ்சிருக்கிறாங்களான்னு சற்று யோசிச்சு பார்த்து இந்த விஷயங்கள் எல்லாம் பின்பற்றுவது அவங்களுடைய மறுமைக்கு நல்லது. ஏன் அப்படின்னா நாமும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுத்து இந்த பூமியில நம்ம குழப்பம் செஞ்சு இது இருக்கு இருக்குன்னு இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி குழப்பம் செஞ்சோம் அப்படின்னா மறுமையில அதற்கு தகுந்த வேதனை நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே நினைவு கூறணும். இன்னும் இப்படி ஒரு நாளே வரலாற்றுல இல்லை அப்படிங்கும் போது இந்த நாளுக்குன்னு தனியா துவாக்கள் செய்யறது, சிறப்பான தொழுகைகள் நடத்துவது, சாப்பாடு செஞ்சு பிறருக்கு பகிர்வது, யாசீன்கள் ஓதுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஃபித்அத்து தான். இது எல்லாமே நம்ம தவிர்த்து கொண்டு நம்ம அன்றாடம் தொழுகக்கூடிய அஞ்சு நேர தொழுகைகளை தொழுது வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை செய்தாலே போதுமானது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த மாதிரியான குழப்பவாதிகளை விட்டும் குழப்பமான விஷயங்களை விட்டும் நம் முஃமின் சமுதாயத்தினர் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.